ஸோ பதட்டமான மனநிலை ஆர் anxiety இதோட எவாலுவேஷன் வந்து முக்கியமானது. ஏன்னா நம்ம பார்த்த மாதிரி it can be either due to psychiatric இல்னஸ்னால இருக்கலாம், இல்லை மெடிக்கல் காசஸ்னாலேயும் இருக்கலாம். சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு வரும்போது எல்லாரும் நினைக்கிறது ஒரு வாட்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா லைஃப் லாங் நம்ம மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து பதட்டம் எதனால வருது, எந்த காரணத்தினால வருது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கும் போது. வணக்கம், நான் டாக்டர் ஷாலினி, ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்டாக இருக்கேன். ஸோ பதட்டமான மனநிலை ஆர் anxiety இதோட எவாலுவேஷன் வந்து முக்கியமானது. ஏன்னா நம்ம பார்த்த மாதிரி it can be either due to psychiatric இல்னஸ்னால இருக்கலாம், இல்லை மெடிக்கல் காசஸ்னாலேயும் இருக்கலாம். ஸோ எவாலுவேட் பண்ணிக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது anxiety க்கு வந்து ட்ரீட்மெண்ட் பேசிக்காக நம்ம அது எதனால வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சு ஸோ அதை தான் ட்ரீட் பண்ணுவோம். ஸோ ட்ரீட்மெண்ட் மெடிசன்ஸ் வச்சும் இருக்குது, அண்ட் ஆல்சோ கவுன்சிலிங் ஆப்ஷனும் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு இருக்குது. பேசிக்கலி எவாலுவேட் பண்ணும்போது ஒன்ஸ் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுக்கும்போது எவாலுவேட் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும் ஸோ இதுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்னு. எல்லாருக்குமே வந்து மெடிசன்ஸ் வச்சு தான் ட்ரீட் பண்ணணும்னு அவசியம் இருக்காது, ஆர் எல்லாருக்கும் கவுன்சிலிங் வச்சு கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் ஆகிடும்னு கிடையாது. ஸோ ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுத்து எவாலுவேட் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வந்து நல்ல விஷயம். எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஒரு கொஸ்டினாக இருக்கும். ஸோ சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு வரும்போது எல்லாரும் நினைக்கிறது ஒரு வாட்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா லைஃப் லாங் நம்ம மெடிசின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து பதட்டம் எதனால வருது, எந்த காரணத்தினால வருது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கும் போது டிசைட் பண்ணலாம் யாருக்கு லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட் தேவைப்படும், யாருக்கு லாங் டேர்முக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படும், யாருக்கு ஷார்ட் டேர்ம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் அப்படிங்கிறது. ஸோ சைக்காட்ரியில் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே லைஃப் லாங் ஆர் லாங் டேர்ம்னு கிடையாது. ஒவ்வொருத்தரோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அண்ட் ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர்ஸை பொறுத்து நம்ம டிசைட் பண்ணுவோம். ஸோ ஆல்வேஸ் ஒரு எக்ஸ்பர்ட்டோட அட்வைஸ் நீங்கள் எடுக்கும்போது டிசிஷன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.